அல்ல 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 நாளதில்ல இல்ல இல்ல வேடன் இல்லா கதை பறையுന്നില്ല. காடுகட்டவன் நாட்டில் சோறு கெட்டவன் மறிக்கும், கூறு கெட்டவன் பறிச்சால் ஊறு கெட்டவன் முடிக்கும். வணக்கம் நண்பர்களே, மறுபடியும் நம்ம வேடனை பற்றி தான் பேச போறோம். என்ன விஷயம்னா, வேடன் ஆளி கத்தி எரிஞ்சிட்டு இருக்கான். அது பலருக்கும் மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து தங்களுடைய அஜெண்டாவை இங்க செயல்படுத்த முடியாதோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வயிற்றெரிச்சலை இது ஏற்படுத்திட்டு இருக்கு. அவங்க வந்து களத்துல வந்திருக்கிறாங்க, வேடனை எப்படியாவது முடக்கணும் அப்படின்னு சொல்லி களத்துல வந்திருக்கிறாங்க. ஆனா கேரள சமூகம், ஒட்டுமொத்த சமூகம் வேடனுக்கு பின்னால நிக்கு. அது மட்டும் இல்ல, பல திரைப்பிரபலங்களும் வேடனுக்கு ஆதரவாக சமூக வலைதளங்கள்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை தான் இந்த வீடியோக்குள்ளால பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, சமீப காலங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு பாடகனை, அதுவும் சமூக மாற்றத்திற்கான ஒரு பாடகனை நம்ம பார்த்ததில்லை. பலரும் இந்த வேலையை வந்து நாடு முழுக்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் வேடனுங்கிறவன் தனித்துவமாக சுயமாக எழும்பி வந்து இன்னைக்கு இந்த சமூக மாற்ற வேலைகளை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கான். வேடனுடைய நிகழ்ச்சிகள்ல வர்றவங்க சும்மா டான்ஸ் ஆடிட்டு போறதுக்கோ நேரப்போக்குக்கோ வாரவங்களாக தெரியல. என்னன்னா, வேடனுடைய நிகழ்ச்சிகளுக்கு மிகப்பெரிய கூட்டம் வருது, ஜனத்திரள் வருது, அலை கடலென மக்கள் திரண்டு வாராங்க. அதை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பெரும் கூட்டம் வருது. வேடன் பாடக்கூடிய பாடல்களை அவங்க பாடுறாங்க. சமூக வலைதளங்கள்ல இந்த மாற்றங்கள் பற்றி அவங்க பேசிட்டே இருக்காங்க. தொடர்ந்து இது ஒரு விவாத பொருளாக ஆகிட்டு இருக்கு. அவ்வளவு மூர்ச்சையான, அவ்வளவு கூர்மையான விஷயங்களைத்தான், சமூக பிரச்சனைகளைத்தான் வேடன் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்தான் பலருக்கு எரிச்சலை மூட்டிருக்கு. யாருக்கு எரிச்சலை மூட்டிருக்குன்னா, நம்ம ஒரு அஜெண்டா வச்சிருக்கோம், இந்த நாடு முழுவதும் அந்த அஜெண்டாவை கொண்டு போய் நம்ம வந்து இந்த நாட்டையே ஒரு காவிமயமாக ஆக்கணும், பரந்த தேசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இது மிகப்பெரிய பிரச்சனையாயிருக்கு. இதுக்கு எதிராக பலரும் களத்துக்கு வந்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னால என்ஆர் மது கேசரி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை வந்து கேரளத்தை நடத்திட்டு இருக்கிறாரு. ஆர் எஸ் எஸ் பத்திரிகை அது. அந்த கேசரி இதழுடைய ஆசிரியர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாலதான் வேடன் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு அம்பலம், ஒரு இந்து கோயிலுடைய வளாகத்துல வேடனை வந்து கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. இந்து அம்பலங்கள்ல கோயில்கள்ல ஏன் வேடனை கொண்டு வந்து ஆட வைக்கிறீங்க, பாட வைக்கிறீங்க, இப்படிப்பட்ட ஒரு இது நமக்கு தேவையா? அதுக்கு நீங்க ஒரு கேபரே டான்ஸை வந்து கொண்டு வந்து ஆட வைக்கலாமே, அவ்வளவு மோசமாட்டா போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி மிக மிக மோசமான விஷமேறிய வார்த்தைகளை வந்து என்ஆர் மது பேசியிருந்தார். அது மட்டும் இல்ல, அவர் என்ன சொன்னார்னா, வேடனுக்கு பின்னால யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியணும், இதுக்கு ஒரு சரியான அஜெண்டா இருக்கு, இதனுடைய பின்னணியில யாரெல்லாமோ இருக்காங்க. அது மட்டும் இல்ல, வேடன் பேசுற அரசியல் பாத்தீங்கன்னா, மியான்மர்ல இருக்கக்கூடிய அரசியலை பேசுறான், சீனாவில இருக்கக்கூடிய அரசியலை பேசுறான், அப்புறம் வந்து பாலஸ்தீன் அரசியலை பேசுறான், இலங்கை அரசியலை பேசுறான். அப்படின்னா சர்வதேச அமைப்பு ஜிகாதிகள் வேடனுக்கு பின்னால இருக்கிறாங்க. இதை பரிசோதனை பண்ணணும், ஆய்வு பண்ணணும், வேடனை பாட விடக்கூடாது. இன்னும் இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளுடைய தலையில விஷத்தை ஏற்றி வைக்கக்கூடிய வேலையை வந்து வேடன் செய்யறான். ஆக இதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி பதறிட்டே பேசியிருக்கிறார். இதுக்கு மிகப்பெரிய கண்டனங்கள், மிகப்பெரிய விவாதமாக இது கேரளா, ஒட்டுமொத்த கேரளத்திலையும் ஆயிட்டு இருந்தது. அந்த நேரத்துல தான் சசிகலா அப்படின்னு சொல்லி சங் பரிவாருடைய ஒரு அமைப்பினுடைய தலைவர் டீச்சர் சசிகலா அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. கூசக்கூடிய வார்த்தைகளை வந்து வேடனுக்கு எதிராக வந்து அவங்க உச்சரிச்சுட்டு இருக்காங்க, கெட்ட வார்த்தையை உச்சரிச்சிருக்காங்க வேடனுக்கு எதிராக. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு எவ்வளோ கலைகள் இருக்கு, உங்களுக்கு பாரம்பரியமான கலைகள் எவ்வளோ இருக்கு, ஆனா இந்த ரேப் சங்கீதத்தை ஏன் நீங்க வந்து எடுத்து ஆடிட்டு இருக்கீங்க, துணி இல்லாம ஏன் ஆடுறீங்க, இந்த விஷயத்தை ஏன் ஆடுறீங்க, உங்களுக்கு பாரம்பரியமான கலைகள் இருக்கே, அதை விட்டுட்டு இதெல்லாம் ஏன் வேடன் வந்து செய்துட்டு இருக்கான்? இங்க இந்திய நாட்டுல வந்து ஜாதி பிளவு இல்லை, ஜாதி வேறுபாடு இல்லை. ஆக இந்த ஜாதி வேறுபாடை உருவாக்கக்கூடிய வேலையை வந்து வேடன் செய்துட்டு இருக்கான். வேடன் இந்த வேலையை நிப்பாட்டணும். இவனுக்கு பின்னால கேரள அரசாங்கம் இருக்கு, கேரள அரசாங்கத்தினுடைய பணத்தை வந்து வேடனுக்கு செலவு பண்றாங்க. இப்படி மிக தாறுமாறான விமர்சனங்களை வந்து வேடனை நோக்கியும், வேடனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மக்களை நோக்கியும், அரசாங்கத்தை நோக்கியும் சசிகலா அவர்கள் வச்சிருக்காங்க. இதுவும் மிக மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. இதுக்கும் கண்டனங்கள், இதுக்கு எதிராக மக்கள் வந்து களத்துல இறங்கி சொல்லப்போனா சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவுல எதிர்வினைகளை வந்து கேரள மக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. கழிந்த பத்து நாட்களாகவே வேடன் தான் மிகப்பெரிய பேசு பொருளாக ஒட்டுமொத்த கேரளத்திலையும் இருந்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்ல, அதை தாண்டி இன்னைக்கு வேடன் என்ன ஆயிட்டான்னா, கேரளா மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் இன்னைக்கு பேசுபொருளாகவும் வேடனுடைய கவிதைகள், வேடனுடைய பாடல்கள் மாறி இருக்கு. உலக அளவுல வேடனை பின்தொடரக்கூடிய ஆட்கள் வந்து கூடியிருக்காங்க. வேடனுடைய நிகழ்ச்சிகளையும் வேடனுடைய பாடல்களையும் லட்சக்கணக்கான மக்கள் இப்ப கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஒருபடி முன்னால போய் மினி கிருஷ்ணகுமார் அப்படின்னு சொல்லி பாலக்காட்டை சேர்ந்த நகராட்சி மன்றத்தினுடைய கவுன்சிலர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேடனை வந்து சர்ச் பண்ணணும், வேடனுக்கு பின்னால யார் இருக்காங்க அப்படிங்கிறத பரிசோதிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ஐஏ தேசிய புலனாய்வு அமைப்புக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திரு நரேந்திர மோடி அவர்கள் கபட தேசியவாதி அப்படிங்கிற விமர்சனத்தை வேடன் வச்சிருக்கான். இது வந்து மிக மிக தவறானது. என்னன்னா, மோடி அவர்கள் இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி இருபத்தி நான்கு மணி நேரமும் தூங்காம உழைச்சிட்டு இருக்கிறாரு. ஆக இதுக்கு எதிராக மோசமான விமர்சனங்களை வேடன் வச்சிருக்கான் அப்படின்னா வேடனுக்கு பின்னால யார் இருக்காங்கன்னு பார்க்கணும். சமாதானமாக இருக்கக்கூடிய இந்த நாட்டுல பிளவை உருவாக்கக்கூடிய வேலையை வந்து வேடன் செஞ்சிட்டு இருக்கான். இந்த நாடு சமாதானமா இருக்கு, எல்லா ஜாதிகளும் ஒற்றுமையாக இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த ஜாதி பிளவுவாதத்தை ஏன் இந்த வேடன் ஏற்படுத்துறான் அப்படிங்கிறத வந்து தேசிய புலனாய்வு பார்க்கணும். வேடனுக்கு பின்னால யார் இருக்காங்க, யார் ஸ்பான்சர் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மினி கிருஷ்ணகுமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மிகப்பெரிய பேசுபொருளாகவும் பிரச்சனையாகவும் கேரளத்துல இது இப்போதைக்கு உருவெடுத்திருக்கு. இந்த நேரத்துல தான் இதுக்கு எதிராக நடிகர் மம்மூட்டி களத்துல வந்திருக்கிறாரு. அது மாதிரி நடிகர் பிருத்திவிராஜ் களத்துல வந்திருக்கிறாரு. மம்மூட்டி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நூறு வருஷத்துக்கு முன்னால இந்த தலித்துகளை, பட்டியல் ஜாதியினரை வழியில நடக்க விடல, பேச அனுமதிக்கல, பார்த்தா தீட்டு, பேசினா தீட்டு அப்படின்னு சொல்லி தீட்டு பட்டம் கட்டி ஒதுக்கி வச்சிருந்தாங்க. நீ இதைத்தான் சாப்பிட வேணும், நீ இதைத்தான் செய்யணும், இந்த வேலையைத்தான் உனக்குள்ள வேலை இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவன் பேச ஆரம்பிச்சிருக்கான். அவன் பேசட்டும், நீங்க கேளுங்க. அவன் அடிமைப்பட்ட வரலாற, யாரெல்லாம் ஒடுக்குனாங்க அப்படிங்கிற வரலாற, இன்னும் பின்தொடர்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வரலாற அவன் பேசுவான், நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி நடிகர் மம்மூட்டி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி நடிகர் பிருத்திவிராஜ் சொல்லியிருக்கிறாரு, வேடன் வந்து ஒடுக்கப்பட்டவர்களுடைய குரல், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால அடிமைப்பட்டவர்களுடைய குரல், வேடன் பேசுவான், வேடன் வந்து பேசணும் அப்படிங்கிறத வந்து நடிகர் பிருத்திவிராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்துல வந்து பத்திரிகையாளருடைய கேள்விகளுக்கு பதில் சொன்ன வேடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது தனிப்பட்ட என் மீதான தாக்குதலா நான் பார்க்கல, என்னுடைய கருத்துக்கு எதிரான, நான் இந்த சமூகத்துல என்னத்தை பேசுறேனோ அதுக்கு எதிரான தாக்குதலா தான் இதை நான் பார்க்கிறேன். நம்ம பேசக்கூடிய விஷயங்கள், நம்மளுடைய பாடல்கள் இந்த சமூகத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக நான் புரிந்து கொள்றேன். இந்த வேலையை நான் தொடர்ந்து செய்வேன் அப்படிங்கிறத வந்து வேடன் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, நம்ம சசிகலா டீச்சர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்துக்கு எதிர்வினையாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலகாலமா அவங்க சொல்லிட்டு இருக்கக்கூடியது தான் இது. நீ அந்த வேலை செய்யணும், நீ இந்த வேலை செய்யணும், உனக்குள்ள வேலை அது, வர்ணாசிரமப்படி உனக்கு ஒதுக்கப்பட்ட வேலை அதுதான், அந்த வேலையை தான் நீ செய்யணும் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்றது. அதெல்லாம் அந்த காலம், இன்னைக்கு இது இளைய தலைமுறை, நாங்க எதிர்த்துட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, எனக்கு தெரிஞ்சது இந்த ராப் சங்கீதம் தான் எனக்கு தெரியும். எனக்கு பரதநாட்டியம் தெரியாது, கதகளி தெரியாது, கசல் தெரியாது. கசல் தெரிஞ்சா நான் பாடியிருப்பேன், கர்நாடிக் சங்கீதம் தெரிஞ்சா நான் பாடுவேன், அதுக்கான தொண்டை எனக்கு இல்லை. அதனால இந்த ராப் சங்கீதத்தை நான் தொடர்ந்து நான் செய்துட்டே இருப்பேன். இந்த ராப் மூலமாக என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ அதை நான் மிக தீவிரமாக செய்வேன் அப்படிங்கிறத வந்து வேடன் வந்து சொல்லியிருக்கார். இதைத்தான் வேடனும் இதுக்கு முன்னாலே தன்னுடைய வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படிங்கிற பாட்டுல சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஞான் பாணனல்ல பறையனல்ல புலையனல்ல நீ தம்புரானும் அல்ல, ஆடே ஒரு அல்ல அப்படிங்கிறத வேடன் வந்து சொல்லியிருக்கிறான். இந்த வேடன் அப்படிங்கிற நெருப்பு இந்த உலகம் முழுவதும் பற்றி படரணும். தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களுக்கு ஆதரவு தந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்களுடைய விமர்சனங்களையும் நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்க எழுதுங்க. தொடர்ந்து ஆதரவு தாங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.